ஊர் பொதுமக்கள் எல்லாரும் போகிற விஐபிகள் போகிற வழியில் ராமேஸ்வரம் பொதுமக்களையும் விட வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கம். இதில் எந்த வித உள்நோக்கமும் கிடையாது. கவர்மெண்ட்டை எதிர்த்தோ கிடையாது. ராமேஸ்வரம் பொதுமக்கள் வழக்கமாக நடைமுறை எப்படி இருக்கிறதோ அதே மாதிரியே விடணும்னு சொல்லித்தான் நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். யாரையும் எதிர்த்து போராட்டம் பண்ணலை. எங்களுடைய உரிமையை நிலைநாட்டத்தான் போராட்டம் பண்ணுறோம். ஒரு பெத்த தாயிட்ட ஒரு மகன் போகக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இது எங்களுக்கு பெத்த தாய் மாதிரி இந்த கோயில். அதனால் நாங்கள் போய் தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. இந்த கோயிலை கட்டினதே எங்கள் முன்னோர்கள் தான். அதை நினச்சிக்கிறங்க முதல்ல. எங்களுக்கு தான் முதல் வழிபாடு, எங்களுக்கு தான் முதல் மரியாதை. எங்கேயோ இருந்து வர்றான் அதிகாரிகள், அவனுக்கு என்ன முதல் மரியாதை? அவனும் நம்மளை மாதிரி மனிதன் தான். அதனால் எங்களுக்கு ஒரு தனி வழியை விடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டோம், கொடுக்கல. அப்போ போராட்டம் பண்ணாமல் என்ன பண்ணுறது? மயிலே மயிலே இறகு போடனா போடுமா? போடாது. இதுக்கு எந்த விலை கொடுத்தாலும் நாங்கள் வந்து வெற்றி பெற தயாராக இருக்கிறோம். எத்தனையோ போராட்டங்களை பார்த்துட்டோம். இந்த அதிகாரி இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு போயிடுவார். ஆனால் நிரந்தரமாக இருக்கிற இந்த ஊர் பொதுமக்கள், இந்த கோயிலை பாதுகாப்பது இந்த ஊர் பொதுமக்கள். ஒரு பெத்த தாயிடம் ஒரு மகன் போகக்கூடாது, பிள்ளை போகக்கூடாதுன்னு சொன்னா எந்த வகையில் அர்த்தம்? இது கொதிக்குது, ரத்தம் கொதிக்குது. மாரியப்பனை மாற்ற முடியாதுன்னே சொன்னாங்க. அடுத்து கடையெடுப்பு போராட்டம் பண்ணோம். கவர்மெண்ட் அதுக்கு வந்து செவி சாச்சிச்சு. அதனால எங்களுக்கு போராட்ட வழிகளெல்லாம் தெரியும். எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசாயிருச்சு. பல போராட்டங்களை நாங்கள் வந்து கண்ட ஆட்கள். இதுக்கெல்லாம் பயந்த ஆட்களை, நீ அதிகாரி இன்னைக்கு வருவ, நாளைக்கு போயிடுவ, யாரா தூண்டுதல் பேரில் நீ செய்யற. அதனால நாங்கள் ஆலயத்தில் நுழையாமல் விடமாட்டோம், விட.